வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு நம்ம நினைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பதிவு தினசரி வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது நான் சொல்லவில்லை, மகாபாரதம் சொல்கிறது. இந்த இந்த எபிசோட்ஸுடைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, தினசரி வாழ்க்கைக்கு மகாபாரதம் காட்டும் மனோ தத்துவம். மகாபாரத காப்பியத்திலிருந்து ஒரு ஒரு சம்பவத்தை எடுத்து அதை கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணி அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கிறோம், அதை நம்ம இன்றைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது தான் இந்த இந்த சீரியலுடைய முக்கிய நோக்கம். இன்னி பார்க்கும்பொழுது மகாபாரதம் உலகமெங்கும் ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருகிறது. ஒரு காலத்துல வந்து கிரேக்க எபிக்ஸான இலியட், ஒடிசி ஒடிசி இவங்கெல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. கில்காமெஷ் சொல்றேன், இதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ வந்து முக்கியமான ஆராய்ச்சி மகாபாரதம் தான். முக்கியமாக ஐரோப்பிய நாட்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எழுநூறுக்கும் அதிகமான ஆராய்ச்சி கட்டுரைகள் மகாபாரதம் தொடர்பாக தான் வந்துள்ளது. இது வேற எந்த எப்பிக்கும் வந்ததில்லை. ஸோ மகாபாரதம் என்பது ஒரு கலைக்களஞ்சியம் அது. ஸோ அதுலேருந்து ஒரு சம்பவத்தை எடுக்கும்பொழுது நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் ஒரு பதிவில், மகாபாரத சம்பவங்கள்லாம் இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் வருகிறது என்று. ஆகவே அந்த சம் அந்த சம்பவத்தை ஒன்று எடுத்துட்டு இதை வந்து இன்னைக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த இது. இந்த தலைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருஷ்டி சம்பந்தமானது, கண் படுன்னு சொல்லுவாங்களே அது சம்பந்தமானது. ஆஹ் இதுக்கு எப்படின்னா, உங்களுடைய கிரகப்பிரவேசம் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது புது மனை புகு விழா, உங்களுடைய குடும்பத்தை தவிர நண்பர்களையும் உறவுக்காரங்களையும் கூப்பிடுறது நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு மகாபாரதம் சொல்லுகிறது ஜாகிரதையா இருங்கன்னு. அதுதான் இப்ப நம்ம பார்க்க போகிறோம். இப்ப நம்ம வந்து உங்களை சபா பருவத்தை எடுத்து போகிறேன். மகாபாரதத்துல ஒரு வழியா திருதராஷ்டிரன் வேற வழி இல்லாம தன்னுடைய நாட்டை ரெண்டா பங்கு பிரிக்கிறான். ஒண்ணு வந்து அஸ்தினாபுரத்தை தலைநகராக வைத்துக்கொண்டு கௌரவத்தை கொடுத்துட்றான். இந்திரபிரஸ்தத்தை வந்து பாண்டவர்களுக்கு கொடுக்குறான். இந்திரபிரஸ்தத்தை கொடுக்குற போது பெரிய காடா இருந்தது. அந்த காட்டுல வந்து அந்த காட்டை அழித்து அங்க வந்து வீடெல்லாம் கட்டணும், நகர அமைப்புங்கிறது மிக கடுமையான விஷயம். இது ஒரு பெரிய சேலஞ்சா இருந்தது பாண்டவர்களுக்கு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா தான் உதவி செய்தார் என்பது எபிக் சொல்லுகிறது. அசுர தச்சன் மயன் என்பவனுடைய உதவியை கொண்டு ரொம்ப பியூட்டிஃபுல் சிட்டி ஒன்று நிர்ணயம் செய்கிறார்கள் பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்துல. அந்த அந்த மாளிகை ரொம்ப உலக புகழ் பெற்ற மாளிகை ஆகிவிட்டது அந்த காலத்துல. அந்த மாளிகை வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம், அந்த காலத்துல லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் மயன் ஃபிக்ஸ் பண்ணது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்தரத்தில் தொங்கும் விளக்குகள். அப்புறம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், காலை வச்சாங்கன்னா தண்ணி இருக்காது, தண்ணி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். அப்புறம் வந்து ஸ்டேர் கேஸ் எல்லாம் சுழலும் ஸ்டேர் கேஸ், இதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் மகாபாரதம் ஓரளவுக்கு வருகிறது மயன் கட்டினது.
இந்த இந்த மாளிகையை வந்து எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ அந்த புது மனை இந்த புகுவிழால வந்து கிரகப்பிரவேசத்துக்கு பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அந்த கதை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஃபாஸ்டா சொல்லிட்டு போறேன். துரியோதனாதிகள் எல்லாமே இங்க வராங்க. என்னதான் அந்த மாளிகையில இருக்குன்னு பாக்குறாங்க. பார்க்கும்பொழுது அப்படி ஒரு பொறாமை அவங்களுக்கு வருகிறது. அதுக்கு முன்னாடி சொல்றேன், அஸ்தினாபுரம் என்பது வந்து இன்னைக்கு டெல்லியிலிருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அங்க நடைபெற்ற அகழாராய்ச்சியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பிபி லால் என்பவர் அகழாராய்ச்சி செய்த போது கண்டுபிடிக்கப்பட்ட ஏராளமான மாளிகை பொருள் கிடைச்சிருந்ததுல. ஆனா ரொம்ப அன்பார்ச்சுனேட்லி அந்த நைன்டீன் ஃபிஃப்டி டூ எஸ்கவேஷன்ல வந்து லேட்டஸ்ட் டேட்டிங் டெக்னாலஜியை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண முடியல. For example T L dating, thermo luminance, இதனால டேட்டிங் ஆஃப் அஸ்தினாபுரம் வந்து இன்னைக்கும் சரியா இல்லை. ஸோ இப்போ இருக்கிற பிரசன்ட் கவர்மெண்ட்ல வந்து அஸ்தினாபுரத்தை அகழாராய்ச்சி செய்ய போறார்கள் என்பது மகிழ்ச்சியான செய்தி. இப்போ பாண்டவர்களின் தலைநகரான இந்திரபிரஸ்தம் எங்கே இருக்கிறது? ஓல்டு டெல்லி, பழைய டெல்லியில புராணா குயிலான்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து அங்க நடந்த அகழாராய்ச்சியில பெருசா கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பதினேழாம் நூற்றாண்டு டாக்குமெண்ட்ரி பார்க்கும், ஐ மீன் டாக்குமெண்ட்டை பார்க்கும்பொழுது அங்க ஒரு பெரிய மாளிகை ஒன்று இருந்ததாக தெரிகிறது. அது ஒருவேளை பாண்டவர்கள் மாளிகை இருக்குமா இல்லையா நமக்கு தெரியல. இருந்தாலும் அந்த நேம் பாருங்களேன், புராண குயிலா அப்படின்னாலே பழைய மாளிகை என்றுதான் பொருள். ஓகே, இப்போ நம்ம சம்பவத்துக்கு போவோம். ஒவ்வொரு இடத்துக்காக வந்து பாண்டவர்களை அழைச்சிட்டு போறாங்க கௌரவர்களை. ஒரு இடத்துல வந்து துரியோதனை வந்து தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு தன் உத்திரியத்தை எடுத்துக்கிறான், அங்க தண்ணி இல்லை. இன்னொரு இடத்துல தண்ணி இல்லை இருக்குன்னு அங்க தண்ணி இருக்கு, கீழே விழறான். இதை பார்த்து பாண்டவர்கள் கிண்டல் செய்கிறார்கள். அதில் ஒருத்தர் சொல்றான், குருட்டு அப்பனுக்கு தகுந்தா போல குருட்டு புள்ளைன்னு சொல்றதா ஒரு வேர்ஷன் ஒன்று இருக்கிறது. இது ஒன்று இருக்கிறது. திரௌபதி அந்த அவங்கள பார்த்து சிரிக்கிறார். இந்த கதையெல்லாம் நமக்கு ஏற்கனவே பல இடங்களும் நம்ம கேட்டிருக்கிறோம். ஒரிஜினல் மகாபாரதம் பார்க்கும்பொழுது திரௌபதி சிரித்ததாக சில பதிவுகள்ல இல்லை. இல்லை என்ன பெரிய பிரச்சனைன்னு கேட்டாங்கன்னா, மகாபாரதத்தில் நூத்தி ஐம்பது ரிசென்ஷன்ஸ், வெரைட்டி வேரியஸ் ரிசென்ஷன்ஸ் இருக்கிறது, பதிவுகள். பதிமூணாம் நூற்றாண்டிலிருந்து தான் வந்து மகாபாரதத்தை எல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. எழுதும்போது நல்ல வேளையா வந்து ஒரிஜினல் கதையை யாரும் மாற்றவில்லை, சம்பவங்களையும் மாற்றவில்லை, கேரக்டரையும் மாற்றலை, சம்பவங்கள். ஆனா வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன்ல சில சமயம் விட்டுறாங்க, சில சமயம் எடிட் பண்ணிடுறாங்க. அப்படி பார்க்கும்போது சில ரிசென்ஷன்ல திரௌபதி சிரிச்சுதான் இருக்கு. ஆகவே துரியோதனன் மீண்டும் அஸ்தினாபுரம் வரும்போது பொறாமையினால குவிந்து இருக்கிறது. இப்படி ஒரு மாளிகை கட்டின்னு சந்தோஷமா இருக்காங்களே, அது என்ன நியாயப்பா? அவன் டிஸ்கிரைப் பண்றான், என்ன மாளிகைப்பா, ஒவ்வொரு இடமும் அந்த பாண்டவர் டிஸ்கிரைப் பண்ற போது எனக்கு வயத்தெரிச்சல் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறான் துரியோதனன். ஸோ இந்த சம்பவத்தை நான் வந்து ஒரு மகாபாரதம் ஸ்டடி சர்க்கிள் இருந்ததுல நம்ம பேசிட்டு இருக்கிற போது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக எங்க கூட இருந்தவர் வந்து ஒரு கட்டிட வல்லுநர், அவர் மேஸ்திரி, அந்த காலத்து மேஸ்திரி தான், அந்த காலத்து இன்ஜினியர்ஸ்லாம் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் வீடுகள் அவர் கட்டியிருப்பார். அவர் உடனே எங்கிட்ட சொன்னார், பாருங்க, இந்த துரியோதனன் கண் பட்ட பிறகு அந்த மாளிகையில பாண்டவர்களால் இருக்கவே முடியவில்லை. ஒரு வருஷம் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்ஞானவாசம், அப்புறம் போர். போர் முடித்து வந்த பிறகு இங்க அவங்க வரல, அஸ்தினாபுரம் தான் போறாங்க. இந்த இந்திரபிரஸ்தம் என்பது வந்து ஒரு பாழடைந்த மாளிகையாக போய்விட்டதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திருஷ்டி சார் அப்படின்னு அந்த இவர் சொன்னார், அந்த மேஸ்திரி. என்னப்பா இது என்ன நம்பக்கூடிய விஷயமா இல்லை, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல நீ திருஷ்டி எல்லாம் சொல்றியேப்பான்னு கேட்டபோது, சார் அப்படி இல்லை, நான் பல வீடுகளில் பார்த்துருக்கேன். நான் அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வீடு கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுது வீட்டில் ஒரு பகுதியை நான் வந்து ஒரு ரூம்ல வந்து கொஞ்சம் மூடியா விட்டுருவாங்களாம். அதாவது அங்கே வந்து காரையா இருக்கும், அல்லது வந்து சுண்ணாம்பு அடிக்காமல் இருக்கும், அல்லது ஏதாவது கா சாமானமான போட்டு வைப்பாங்க. வந்தவங்களை கண்ணெல்லாம் அதில் படுமா, என்ன இந்த வீட்டை என்ன இதை இதை செய்ய வேண்டாமா, நீங்க எல்லாம் நல்லா பண்ணிட்டேங்க, இந்த இடம் மாத்திரம் மூடியா இருக்கேன்னு கேட்டால் அங்கே திருஷ்டி கழிந்து விடுமா. இது ஒரு பாரம்பரியமா வந்தது சார் அது அப்படின்னாரு. எங்களுக்கு அவ்வளோ தூரம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது திருஷ்டியாது எப்படி இருக்குங்கிறது ஒன்றும் புரியவே இல்லை. இது வந்து ஒரு அப்படியே விட்டுட்டோம். சில ஆண்டுகளுக்கு பிறகு கிராமப்புறங்களுக்கு நான் போய் ஆராய்ச்சிக்காக போகும்போது பல இடங்களில் திருஷ்டி சுற்றி விடுவது ரொம்ப நானே பார்த்துருக்கேன். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எல்லாம். அது ஒரு புறம் இருக்க, கோல போட்டி ஒன்று ஒரு கிராமத்தில் நடந்தது. அழகழகான கோலம் போடுறாங்க. கோலம் போட்டது பக்கத்துல ஒரு சின்ன அழகான கோலம், பக்கத்துல ஒரு சின்ன கோலம், அதாவது சரியா போடாம அப்படி சுத்தி சுத்தி பண்ற மாதிரி. நான் ஏன்னு கேட்டபோது அந்த பெண்மணி சொன்னாங்க, சார் கண் படாம இருக்கிறதுக்காக இந்த இந்த இதை போடுறோம், கோலத்தை போடுகிறோம் என்று சொன்னார்கள். திருஷ்டி துர்கா மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து எந்தெந்த மாதிரி திருஷ்டி பட்டால் என்னென்ன இந்த மந்திரங்களை சொன்னால் திருஷ்டி போய்விடும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அதனால கொஞ்சம் இதை பத்தி ஆராய்ச்சி செய்யலாமோ என்று பார்க்கும்போது ரெண்டு சர்ப்ரைஸ் ரிசர்ச் எனக்கு கிடைச்சது. ஒன்று, the evil eye of case book அப்படிங்கிற புஸ்தகம். அதை பப்ளிஷ் பண்ணது யூனிவர்சிட்டி ஆஃப் விஸ்கன்சன் அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. Evil eye a case book. இதை படிக்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. அவன் என்ன சொல்றாருன்னா, ஈவில் ஐ என்பது உண்மைதான். எந்த அந்த திருஷ்டி என்பது எப்படியெல்லாம் எந்த சுச்சுவேஷன்ல எல்லாம் பாதிக்கும், மனிதர்களை மட்டுமல்ல மாடுகள், ஆடுகள், நாய்கள், பில்டிங் எல்லாமே வந்து பாதிக்கும்னு அந்த புத்தகத்துல போட்டிருக்கிறது. இதை பப்ளிஷ் பண்ணது யூனிவர்சிட்டி ஆஃப் விஸ்கன்சன். அப்புறம் இன்னொரு புத்தகம் வந்து bodies under siege, John Hopkin Hopkins University. இந்த John Hopkins University, Vincent Wisconsin University ரெண்டுமே வந்து அமெரிக்கால மிகவும் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள். அங்க இருக்கிற பெரும்பான்மையான பேராசிரியர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, லிபரலிஸ்ட் அவங்க. அந்த இடத்துல ரெண்டு புஸ்தகம் இந்த மாதிரியான நூல்கள் வந்தது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. எப்படி இது ஆச்சரியமா இருக்கிறது என்று நமக்கே ஒரு சந்தேகம் வந்தது. அப்புறம் ஒரு இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ரிசர்ச் பார்க்கும்பொழுது, நியூராலஜி ரிசர்ச் பா பார்க்கும்பொழுது மூளையிலிருந்து ஐந்து விதமான வேவ்ஸ், அலைகள் வருகின்றதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது வந்து எஸ்டாப்ளிஷ், கண்டுபிடித்து பல ஆராய்ச்சி கட்டுகள்ல வெளியில வந்தாச்சு. Gamma, beta, alpha, theta, delta.
இதுல காமா என்பது வந்து இந்த மூளையில் இருக்கிற அந்த வேவ்ஸ் வந்து எதற்கு பயன்படுகிறது என்றால் மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு, கான்சன்ட்ரேஷனுக்கு. அதாவது காமா என்பது யோகத்துக்கு முக்கியமானது. ஆல்ஃபா ரிலாக்ஸ்டா இருக்கிறதுக்கு, பாசிவ், அதாவது ஒரு இசையை நல்ல இசையை கேட்கணும் அப்படிங்கிற போது இந்த ஆல்ஃபா வேவ்ஸ் வந்து வெளியில வருது. நீங்க நிதானமா அழகா ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு கப் ஆஃப் காஃபியோ டீயோ நீங்க சாப்பிட்றீங்களே, அது ஒண்ணு. தீட்டா என்பது இன்வெர்ட் ஜேர்னி, அதாவது நான் யார், ஒரு அகப்பயிற்சி, ஒரு மெடிடேஷன்லேயே further extension, you want go inside yourself, introspection சொல்லுவாங்களே, அதுக்காக. டெல்டா வேவ் என்பது தூக்கத்துக்கு, நல்ல தூக்கம் வரணும்னா டெல்டா வேவை நீங்க நீங்க எமனேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் அதிகமாக வரும். இப்போ கல்பிரிட் யாருன்னு கேட்டீங்கன்னா பீட்டா. பீட்டா வேவுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா கவலை, ஆன்சைட்டி, எக்ஸ்டர்னல் அட்ராக்ஷன். ஆகவே பீட்டா வேவை ஒருத்தன் பயன்படுத்தினா அது வந்து திருஷ்டிக்கு போகக்கூடிய சான்சஸ் இருக்கு என்றது ஒரு அனுமானம். இது வந்து ப்ரூவன் ரிசர்ச்லாம் சொல்ல முடியாது. இந்த திருஷ்டி என்பது வந்து பைபிள்லையும் இருக்கு, சுமேரியன் நாகரிகத்திலையும் இருக்கு. ஆனா இன்றைய மாடர்ன் ரிசர்ச் எல்லாம் அதை வந்து ரொம்ப பெருசா ரிசர்ச் பண்ணல. இப்போ என்ன கேள்வின்னு கேட்டீங்கன்னா, இந்த திருஷ்டி என்பது உண்மையா இருக்கிறதா இல்லையா என்னது என்னுடைய நண்பர்கள் பல பேர்கிட்ட நான் இதை நான் சொன்னபோது ஒரு எட்டு பேர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி கிரகப்பிரவேசம் முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தான் ஏற்பட்டதா என்று கேட்டேன். அதான் ரொம்ப வருஷமா நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த எட்டு பேரும் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு ஒவ்வொருத்தரா ஆன்சர் பண்ணாங்க. ஆஹ் இப்பதான் ஞாபகம் வருதுங்க, அது வந்து திருஷ்டி சுத்தி போடாம பண்ணிட்டோம் போல இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை வீட்டுல, உடம்பு சரியா இல்லை, அது இல்லை அது இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எட்டு பேர்ல ரெண்டு பேருக்கு நினைவில்லை. ஆறு பேர் சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அந்த புதுமுனை முகம், அந்த கிரகப்பிரவேசம் போது நடக்கக்கூடிய, ஐ மீன் எல்லாரும் இன்வைட் பண்ணும்போது இந்த பிரச்சனை வரலாம் என்று தெரிகிறது. ஆனா இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை நண்பர்களே. ஆகவே இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க வந்து உங்களுடைய புது மனை புகு விழாவுக்கு உங்களுடைய உறவுக்காரர்கள் நண்பர்கள் எல்லாம் தாராளமா கூப்பிடுங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து வெல் விஷர்ஸான்னு பாருங்க, அதாவது உங்களுடைய நலம் விரும்பியான்னு பாருங்க. அப்படிங்கிறது ஒரு சேஃப் இல்லையா அது. அதனால மகாபாரதம் வந்து இந்த சைக்காலஜி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்திரபிரஸ்தம், இந்த புது மனை புகு விழா ஒரு மகாபாரதத்துக்கு திருப்பு முனையாக அமைந்து விட்டது. அதுக்கப்புறம் பாண்டவர்களுக்கு பட்ட கஷ்டங்கள் எக்கச்சக்கமா பட்டிருக்காங்க. ஆகவே நம்ம கவனமா இருப்பதும் ஒரு விதத்திலையும் நல்லதுதான் இல்லையா? அதனால இதை நம்பணுங்கிற அவசியம் இல்லை, ஜாகிரதையா இருங்கன்னு சொல்லலாம். ஆனா அதே சமயம் நம்மளுடைய மேஸ்திரி சொன்னதும் ஞாபகம் இருக்கு. ஐயா நான் நான் ஐநூறு வீடுகளுக்கு மேல கட்டிட்டேன், ஒரு மூலியான இடத்த வச்சாதான் அந்த இடத்துல வந்து திருஷ்டிப்படாமல் இருக்கா என்று சொன்னதும் ஞாபகம் இருக்கிறது. அது உண்மையா இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆகவே மீண்டும் மகாபாரதம் தொடர்பான ஒரு சைக்கோ அனாலிசிஸ் நம்ம மீண்டும் ஒரு தடவை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.